எப்போவுமே சாமந்தி கிளை கட் பண்ணிட்டு தான் நம்ம பதியம் வைப்போம். ஆனால் இந்த வாட்டி நான் எப்படி எடுத்துருக்கிறேன்னு சொல்கிறேன். இப்போ இந்த சாமந்தி செடி பாருங்கள், இது வந்து ஹைப்ரிட் நான் சொன்னேனே பிஸ்கட் கலருன்னு சொல்லிட்டு, இன்னும் கூட வெளுத்து போயிருக்கு மாடியில் இருக்கிற செடி பூவு. அது வந்து சந்தன கலராக தான் இருக்குது. நல்லா கரெக்டாக நிறைய எரு கொடுத்து கொஞ்சம் முத்தன செடியாகிடுச்சுன்னா, அதாவது ஃபெர்டிலைசர் அதிகமாக கொடுத்தா இந்த ப்ரௌன் கலரில் இருக்குது. இல்லைன்னா மணலில் வளர்ந்துருக்குமே சில பிளான்ட்ஸ் எல்லாம் மண்ணில் இல்லாமல், அந்த செடி எப்படி ஃப்ளவர் இருக்குன்னா லைட் சந்தன கலராக இருக்கும். அந்த கலரும் இந்த கலரும் ஒன்று தான் நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப ப்ரௌன் கலராக இருந்தது நம்ம வாங்கும்போது, அதுக்கப்புறம் வெளுத்து போயிடுது கலர் சொல்கிறேன். சரி, இப்போ நான் இந்த செடியிலேருந்து தான், இந்த ஹைப்ரிட் செடியிலேருந்து தான் கண்ணை இப்போ நட போகிறேன் சின்ன கவரில். பாருங்கள், இது போல் கவர்ஸில் நான் நிறைய நட்டு வச்சுருக்கேன். சாமந்தி செடியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஏற்கனவே, கண்ணுங்கெல்லாம் பால்சம் கூட போட்டிருக்கேன். இது போல் வந்து மண்ணை எப்படி ரெடி பண்ணணும்னா, நீங்கள் கொக்கோ பீட்டில் வந்து ஏற்கனவே காய்கறி வேஸ்ட்டு அதெல்லாம் போட்டு பச்சைவை கூட கட் பண்ணிவிட்டு தோலெல்லாம் போட்டு நடலாம் சொல்லியிருக்கேன். நீங்கள் கூடவே பாருங்கள், இது வந்து வெள்ளரிக்காய் வந்து தோல் மட்டுமே எடுத்து நீங்கள் அதாவது மண்ணுக்குள்ளே கலந்து பாதி மண் பாதி மணல் கொஞ்சமாக கொக்கோ பீட்டு மூணுமே ஈக்குவலாக கூட கலந்துக்கலாம். போட்டுட்டு கவரில் போட்டுடலாம். அதாவது வெள்ளரிக்காய் தோல் வந்து பீல்ஸ் வந்து சேர்க்கணும். சேர்த்துட்டு நீங்கள் வாழைப்பழம் தோல் சப்போஸ் சேர்க்குற போல இருந்தால் சேர்த்துடலாம். ரெண்டுமே வாழைப்பழம் தோல் இந்த வெள்ளரிக்காய் தோல் ரெண்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மண்ணுக்குள்ளே இப்போ நான் சொன்ன ரேஷியோ வந்து எல்லாமே ஈக்குவலாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் போல் நீங்கள் தொட்டி பொறுத்து எதில் நடுறீங்களோ அதுக்கு ஈக்குவலாக இருக்கிற போல் பார்த்துக்கணும். எல்லாமே வந்து இப்போ நீங்கள் இந்த கப்புன்னா பாருங்கள், இந்த கப்பு வந்து பாதி மண் பாதி மணல் பாதி கொக்கோ பீட்டு, இப்படி கூட நீங்கள் மூணு ஈக்குவலாக எடுத்துக்கிட்டு கலந்துட்டு செடி நட்டுடலாம். ஆனால் இப்போ நான் எப்படி நடுறேன்னா, நான் எல்லா விதமாகவும் நடுறேன். எப்படி இப்போ என்கிட்ட ரெடியாக எருமண் இருக்குது, இல்லை ஏற்கனவே மக்கின எருமண் இருக்குது, அப்படிலாம் பார்த்துட்டு நான் செடி நட்டுக்கிறது. கவர் இப்படி இருக்குது, நம்ம ஹோல்ஸ் போட்டுக்கணும். அதாவது இது போல் சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுக்கணும், அப்போ தான் நல்லது. ஏர் போகும், அதே சமயத்தில் தண்ணி அதிகமாக நிற்காது, கரெக்டாக இருக்கும். நம்ம கார்டனில் பிளாக் கவர்லாம் அப்படி தான் கட் பண்ணி விடுவாங்க. அது போல் தான் நான் ஒயிட் கலர் கவர் வந்து நட்டுக்கிறேன். இது வந்து வேர் வந்தால் கூட உங்களுக்கு தெரியும், கட்டிங்ஸ் வச்சா கூட அப்படி. இது வந்து வெங்காயம் தூள் வந்து அதாவது கப்பு தொட்டியில் போட்டு மண்ணில் வந்து கொஞ்சமாக கலந்து வச்சுருந்தேன் மக்கன எருவு. இதுதான் நான் இந்த கவரில் போட போகிறேன். ஏற்கனவே மண் போட்டதுனால நான் எந்த ஃபெர்டிலைசரும் இதுக்கு சேர்க்கலை. பாருங்கள், நல்லா தூள் தூளாகிட்டு இருக்கும். அதாவது கொஞ்சமாக லீஃபு வெங்காயம் தூள் அது போல் நான் வந்து பாட்குள்ளே போட்டு வச்சுருந்தேன். அதாவது கால் பங்கு ஃபுல்லாக போட்டால் கூட இது கால் பங்கு தான் ஆகும். அது போல் மக்கன மண் இது. காய்கறி நீங்கள் காய்கறி போடுறீங்களோ இல்லை வாழைப்பழம் தோல் போடுறீங்களோ வெங்காயம் தோல் போடுறீங்களோ எதுவாக இருந்தாலும் போட்டுட்டு மக்க வச்சுட்டு கூட இது போல் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இது வந்து மண்ணும் இருக்கும் இதுக்குள்ளே கலந்து தான். ஆனால் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும் இது போலெல்லாம் போட்டு நீங்கள் பண்ணணும்னா. வெங்காயம் தோலோ இல்லை வாழைப்பழம் தோலோ இல்லை காய்கறி வேஸ்ட்டு ஃபுல்லாக ஒன்று போட்டு மக்க வைக்கணும் தொட்டிக்குள்ளே போட்டு. அது போல் மண் தான் இது. நம்ம இது போல் போட்டுட்டு நீங்கள் நட்டுக்கலாம் கிளை சம்மந்தி கன்று. பாருங்கள், நான் எது போல் கன்று எடுத்தேன்னா இப்போ இந்த சாமந்தியில் காமிக்கிறேன். ஏதாவது ஒரு சாமந்தி இப்போ நானாக எடுத்தது இந்த சாமந்தி தான் ஹைப்ரிட்லேருந்து. பாருங்கள், இந்த சாயலுக்குள்ளேருந்து சின்ன சின்ன கன்று எழும்பி வருமே, அந்த கண்ணுலேருந்து தான் சின்ன கன்று எடுத்து வச்சுருக்கிறேன். பர்பிள் கலர் சாமந்தி கூட சைட்லலாம் கீழேருந்து பூமியிலேருந்து எழும்பி வருது சின்ன சின்ன பிளான்ஸ் எல்லாம். அது போல் கூட உள்ளே நம்ம மெதுவாக உள்ளே லூஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். உள்ளேருந்து நீர்லாம் கட்டாயிடுச்சுன்னா கூட பரவாயில்ல. அதாவது தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு வாட்டரில் டிப் பண்ணிவிட்டு நீங்கள் இது போல் வைக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் நான் கட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ணாமல் அப்போவே வச்சிடணும். அப்புறம் இன்னும் சீக்கிரமாக ரூட்டு வரும். அதாவது ஏற்கனவே இது ரூட்டு வந்திருக்கும். நான் உள்ளேருந்து கொஞ்சமாக கட் பண்ணி கை வச்சு கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்குள்ளேருந்து சிசர்லாம் வைக்காமல் சொல்கிறேன். நம்ம பிச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஏன்னா அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா சிசர் மண்ணுக்குள்ளேயே விட்டுட்டு கூட எடுக்கலாம். நான் கையிலேயே கிள்ளிட்டேன். இது போல் நீங்கள் காய்கறி வேஸ்ட்டு வந்து மண் போட்டு கலந்து எரு மண்ணாக்கிட்டு சின்ன சின்ன கன்று கூட வைக்கலாம். நான் வந்து ஏற்கனவே கவு மேனூர்லாம் மண்ணில் கலந்துட்டு அப்பத்துக்கு அப்பத்துக்கே நட்டுடுவேன். இப்போ இந்த மண் இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் இது போல் நட்டுட்டேன். ஏன்னா ஹைப்ரிட் சாமந்தி வந்து நம்ம நடணும், கொஞ்சம் நிறைய செடி உருவாக்கணும்னு சொல்லிட்டு நான் இப்போ வச்சுன்னு இருக்கேன். ஏன்னா ஹைப்ரிட்லாம் வந்து சரியாக வராது, நம்மளுக்கு கொஞ்ச நாள் கழித்து காஞ்சி போகலாம், சொல்ல முடியாது. அதுக்காக அப்பப்போ நம்ம வந்து பூ பூக்க வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் பிரான்ச்சஸ் அப்பப்போ எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஹைப்ரிட் வந்து எப்போவுமே வந்து நம்மளா செடி உருவாக்கணும் கட்டிங்ஸ் பண்ணிட்டுன்னு சொல்கிறாங்க, அது நமக்கு தெரியல. ஆனால் நான் வந்து இப்போத்துலேருந்தே நான் கொஞ்சம் கொஞ்சம் போல் வைக்கிறேன். ஏன்னா பெரிய செடி சப்போஸ் எதானா நம்மகிட்ட கன்று இருந்துக்கிட்டே இருக்கும். இது போல் எரு மண்ணில் சாமந்தி கன்று நடணும். தண்ணி வந்து அதிகமாக ஊற்றக்கூடாது. இப்போ நம்ம எரு மண்ணில் தான் அதெல்லாம் நட்டோம், அதனால வாட்டர் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்ற தேவையில்ல. ஒரு 3 டேஸ் வரைக்கும் தண்ணி ஊற்றாமல் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் வெயிலில் வச்சுட்டு தண்ணி ஊற்றலாம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.